சம்மர் சீசனில் தண்ணி அதிகமாக குடிக்காதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி காய் சாப்பிட்லாங்க. இது என்னென்னா சுரைக்காய் தாங்க. கூட்டு எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு நான் பாதி சுரைக்காய் எடுத்து தோல் ஃபுல்லாக சீவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு கால் கப்பு ஃபுல்லாக பாசிப்பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது கூட நம்ம கட் பண்ண சுரைக்காய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் போதுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணிக்கலாம். சுரைக்காயில் வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குங்க. அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் தாராளமாக இதை வாரத்துக்கு 3 நாள் ஜூஸாக குடிக்கலாங்க. ஹார்ட், கிட்னி சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே சரி செய்தாங்க. பாடியில் உள்ள சுகர் லெவல் இருக்குல்ல, அதை வந்து ஈக்குவல் படுத்துதுங்க. பாருங்கள், நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் இது கூட சாம்பார் பவுடர் இருக்குல்ல, அதை நம்ம ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு மூடி தேங்காய் துருகி ஜாரில் போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு ஸ்பூன் ஜீரகம் இருக்குல்ல, அது போட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். நீங்கள் இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே சுரைக்காய் நல்லா கொதித்து உங்களுக்கு பாயில் ஆகிருக்குங்க. பார்த்தீங்களா, நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாங்க. ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். மூடியில் உள்ளது, ஜாரில் உள்ளது எல்லாத்தையுமே நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி இதில் கொட்டிடலாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து கூட்டு முடிஞ்சிடுச்சு. இதுக்கு வந்து தாளிச்சிடலாங்க. கூட்டுனாலே தாளிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தாளிச்சிங்கன்னா ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் போட்ட அடுத்த செகண்டே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா தேங்காய் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாங்க. தேங்காய் ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா கெட்ட கொழுப்பு நம்மளுக்கு வந்துடும். தேங்காயில் உள்ள கெட்ட கொழுப்பு நம்மளுக்கு வந்துடும். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில், கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், குட்டி குட்டி கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாவை ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. தாளித்து நம்ம கூட்டு வச்சுருக்கோம்ல, அது கூட ஆட் பண்ணிடலாம். சூப்பரான சுரைக்காய் கூட்டு தயாராகிடுச்சு. சம்மர் சீசனில் நீர் சத்து நம்மளுக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இது வந்து நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.